மூன்றாம் தமிழ்ல ஏழாவது பாடம் சான்றோ மொழி விரும்புவாய் ஏ கலந்துரையாடுக அதான் பார்க்க போறோம் பார்க்கலாங்களா கவனிங்க இது ஒரு வீடு இருக்கு அந்த வீட்டு கூறையில உள்ள கூடிய மழை நீரை சேமிக்கிறதுக்காக மழை நீர் தொட்டி செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க அருமையா இருக்கு அதுல இருந்து தண்ணி போற மாதிரி வச்சிருக்காங்க இது ரொம்ப முக்கியமான விஷயம் மழை நீரை எப்பயுமே சேமிக்கணும் குடிநீரை வீணாக்க கூடாது மழை நீரை வீணாக்க கூடாது இங்க பாருங்க வீணாகுதுங்க இந்த மாதிரி உங்க வீட்லயோ தெருவுலயோ எங்கேயாவது இந்த மாதிரி தண்ணி வீணாகிட்டு இருந்தா அந்த பைப்பை நல்லா கூட்டி விடுங்க தண்ணி ஒழிவிட்டே இருந்தா வேற பைப்பு மாத்துங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க இல்லை ஊர்ல பஞ்சாயத்துல நகராட்சியில அவங்க கிட்ட வர சொல்லி அந்த பைப்பை மாத்த சொல்லுங்க இந்த மாதிரி தண்ணீர் வீணாகிறதே கூடாது அது மிகவும் தப்பு மழை நீரை சேகரிங்க எல்லார் வீட்லேயுமே இப்பெல்லாம் மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சிருக்காங்க இல்லைனாலையும் ஒன்று மழைநீர் சேகரிப்பு தொட்டி வைக்க சொல்லி நம்ம மழைநீரை சேகரிக்கணும் இதனால நம்ம ஊர்ல தண்ணீர் பஞ்சம் ஏற்படாது நிலத்தினுடைய நீர் மட்டும் உயரும் சரிங்களா மழைநீர் சேகரிப்பு மிகவும் முக்கியம் அடுத்தது அறிந்து கொள்வோம் உன் நண்பனை உனக்கு பிடிக்க காரணங்கள் எவை உன்னுடைய நண்பன் யாரு அவன் பேர் என்ன அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா அவனை உங்களுக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்ற காரணத்தை சொல்லுங்க அவன் இல்லவன் அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும் அது என்னன்றது உங்களுடைய நண்பர்கிட்ட அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க சரிங்களா அடுத்தது உன்னிடத்தில் உனக்கு பிடிக்காதது எது உங்களுக்கு உங்க கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாவது இருந்தா அதை சொல்லுங்க சரிங்களா உதாரணத்துக்கு ரொம்ப ரொம்ப சில பேர் கோவப்படுவீங்க அது அது பிடிக்காது அந்த மாதிரி கோவப்படக்கூடாது அந்த மாதிரி உங்களுக்கு உங்க கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாவது இருந்தா அதை சொல்லுங்க அது எல்லாத்தையுமே வகுப்பறியில பகிர்ந்துக்கோங்க சரிங்களா சரி அடுத்தது சிந்திக்கலாமா காதரும் அப்துலும் சகோதரர்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க சரிங்களா காதரும் அப்துலும் இருவரும் தங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகையை சேமித்து வருகின்றனர் அப்பா அம்மா கொடுக்குற பணத்தை ஒரு உண்டியிலையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ சேமித்து வைக்கிறாங்க ரெண்டு பேருமே அந்த ஆண்டு ஏற்பட்ட புயல் பாதிப்பினை அறிந்த காதர் புயல் நிவாரண நிதிக்காக தான் இந்தியலில் சேமித்து வைத்திருந்த பணத்தை கொடுக்க நினைக்கிறான் புயல் பாதிப்பு ஏற்படுத்தான் புயல்னா உங்களுக்கு தெரியல அளவுக்கு அதிகமான மழை வந்து நிறைய சேதாரத்தை ஏற்படுத்திடும் ஊர்ல அதான் புயல் அதனால் அந்த பாதிப்புனால நிறைய பேர் வீடு இருந்திருப்பாங்க மரங்கள் கீழே சாஞ்சி விழுந்துருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக உதவுறதுக்காக புயல் நிவாரண நிதி கொடுப்பாங்க அவன் உண்டியில சேர்த்து வச்சிருந்த பணத்தை புயல் நிவாரண நிதிக்கு கொடுக்க நினைக்கிறான் தம்பி அப்துல் தனது சேமிப்பில் இருந்து கிடைத்த தொகையினை கொண்டு பிடித்தமான பொருளை வாங்கி கொள்ள நினைக்கிறான் சோ அவன் தம்பி அப்துல் என்ன நினைக்கிறான் அவன் அவன் சேமித்து வச்சிருந்த அந்த உண்டியல் பணத்தை எடுத்து அவனுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொள்ள நினைக்கிறான் சரிங்களா இவர்கள் இருவரில் நீ யாராக இருக்க விரும்புகிறாய் அதற்குரிய இப்போ நம்ம என்ன பண்ணணும் அந்த உண்டியல்ல சேர்த்து வச்சுங்கிற பணத்தை புயல் நிவாரண நிதிக்கு குடுக்கறத நம்ம பாராட்டணும் இல்லைங்களா காதல் அந்த மாதிரி கொடுக்குறான் அந்த மாதிரிதான் நம்ம இருக்க விரும்பணும் நம்ம மற்றவங்களுக்கு எப்பயுமே கொடுத்து உதவ நினைக்கணும் சரிங்களா அதே மாதிரி தம்பி அப்துல் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய தொகையினை அவனுக்கு பிடிச்ச பொருளை வாங்க நினைக்கிறான் அவங்ககிட்ட நம்ம சொல்லலாம் சரிங்களா சின்ன பையன் தானே அவனுக்கு தெரியாது அதனால அவன்கிட்ட சொல்லி அவனுக்கும் நம்ம புரிய வைக்கணும் சரிங்களா அடுத்தது போலாங்களா செயல் திட்டம் செயல் திட்டம் கல்வி என்ற அதிகாரத்தில் இருந்து எவையேனும் ஐந்து திருக்குறளை படித்து எழுதி வருக படித்து எழுதி வரலாங்களா ஒன்று கற்க கசடர கற்பவை கற்றபின் பின் நிற்க அதற்குத்தக சரிங்களா ரெண்டு என் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் மூணு என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு நாலு தொட்டனைத்தூரும் மணக்கேணி மாந்தற்கு கற்றனைத்தூறும் அறிவு அஞ்சு யாதானும் நாடாமால் ஊராமால் எண்ணுறுவன் சாந்துனையும் கல்லாதவாறு ஓகே பாய் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை